Hey guys, நான் Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமா சேஃபாக இருப்பேன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களோட இதை பற்றி பேசலாம் இருக்கிறேன், குட் ஓ பேட், நல்லதா அல்லது கெட்டதா? நம்முடைய தேவன் இரக்கமுள்ள தேவன். அவருடைய அன்பிற்கு அளவில்லை. அவருடைய நீடிய பொறுமைக்கும் தயவிற்கும் முடிவே இல்லை. இதனால நாங்கள் எத்தனை முறை பாவம் செய்து அவரை விட்டு தூர போனாலும் அத்தனை முறை நாங்கள் மனம் திரும்பி உணர்ந்து மன்னிப்பு கேட்கும் போது எங்களை மன்னித்து அவர் சேர்த்து கொள்ள வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். ஆனால் அவர் எந்த அளவுக்கு இரக்கமும் தயவும் அன்பும் உள்ள தேவனோ அதே அளவுக்கு அவர் நீதியும் நியாயம் உள்ள தேவன். அவர் மனிதர்களை ரட்சிக்கவும் சிட்சிக்கவும் வல்லமை உள்ள தேவன். அவர் மனிதர்களாகிய எங்களுடைய தீமையான செயல்களின் மூலம் எரிச்சல் அடையக்கூடிய தேவன். அவர் மனிதர்களாகிய எங்களை நியாயம் தீர்க்க வல்லமை உள்ள நீதியின் தேவன். நன்மைக்கு நன்மையும் தீமைக்கு தீமையும் சரி கட்டும் தேவன். ஆகவே இதிலிருந்து நமக்கு ரெண்டு காரியம் தெளிவாகிறது. என்னவென்றால், முதலாவது காரியம், தேவன் மேலிருந்து மனிதர்களாகிய எங்களை உற்று நோக்கின்றார். நல்லவர்களாக இருந்தாலும் சரி, கெட்டவர்களாக இருந்தாலும் சரி, நாங்கள் செய்கின்ற நன்மையான காரியங்கள், தீமையான காரியங்கள், எல்லா காரியங்களையும் எல்லாரையும் அவர் உற்று நோக்கி பார்க்கின்ற தேவன். இரண்டாவது காரியம், எங்களுடைய கிரியைக்கு தக்கதாக அவர் எங்களுக்கு பலன் அளிப்பார். நாங்கள் நன்மை செய்தால் எங்களுக்கு நன்மை தருவார். நாங்கள் தீமை செய்தோமாயிருந்தால் அவர் தீமைக்கு தீமை சரி கட்டுவார். இந்த காரியத்தை உறுதி செய்யும் விதமாக பைபிளில் இருந்து ஒரு வசனத்தை உங்களோட ஷேர் பண்ணலாம் இருக்கின்றேன். என்னவென்றால், 35ஆம் சங்கீதம் 15ஆம் 16ஆம் வசனம். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. தீமை செய்கிறவர்களுடைய பேரை பூமியில் இராமல் அற்றுப்போக பண்ண கர்த்தருடைய முகம் அவர்களுக்கு விரோதமாயிருக்கின்றது. இந்த வசனத்தின் மூலம் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய காரியம் இரண்டு இருக்கின்றது. கர்த்தரால் நீதிமான்களை நோக்கி பார்த்து அவர்களுடைய காரியங்களை ஆராய்ந்தறிந்து அவர்களுடைய ஜெபத்திற்கு பதிலளிக்கவும் முடியும். அதே போல தீமை செய்பவர்களை நோக்கி பார்த்து அவர்களுடைய தீமைகளையும் ஆராய்ந்தறிந்து அவர்களை இந்த பூமியில் இராதபடி அழிக்கவும் முடியும். அதனால நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய கோபாக்கினைக்கு சிக்கிக் கொள்ளாமல் நீதிமானாக நாங்கள் வாழ வேண்டும். யார் இந்த நீதிமான்? ஏசப்பா எங்கள் பாவங்களை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய பாவங்களுக்காக அவர் சிலுவை சுமந்து சிலுவையில் அடிக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் என்பதை விசுவாசித்து அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய இரத்தத்தின் மூலம் பாவமற கழுவப்பட்ட ஒவ்வொருவரும் நீதிமான்கள் தான். இப்போ நாங்கள் தொடர்ந்தும் எப்படி நீதிமானாக வாழ்கின்றது? எப்படி என்றால், நாங்கள் தேவனுக்கு பயந்து கீழ்ப்படிந்து தினமும் அவரோடு ஒப்புரவாகி ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்து தீமையை விட்டு விலகி நன்மையான காரியங்களை செய்து நன்மையான வழியில் வாழும் வாழ்க்கை தான் நீதிமானாக தொடர்ந்தும் வாழும் வழி.
So guys, இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். நாங்கள் இந்த உலகத்தில் வாழும் நாட்களில் தீமையை தெரிந்து கொண்டு இந்த உலகத்தில் எங்களுடைய பேர் இல்லாதபடிக்கு நாங்கள் அழிந்து போகாமல் இருக்க நன்மையை தெரிந்து கொண்டு நீதிமானாக வாழ வேண்டும். ஏனென்றால் அதைத்தான் ஆண்டவர் விரும்புகின்றார், அதைத்தான் அவர் எங்களிடம் எதிர்பார்க்கின்றார். இந்த காரியம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் share with friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்து நன்மையான வழியை தெரிந்து கொண்டு நீதிமானாக வாழுவோம். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.